தம்பி டீ இன்னும் வரல.
வணக்கம் நேயர்களே, இன்றைய அரசியல் காரசார விவாத நிகழ்ச்சியில் பல தலைப்புகளை நாம் விவாதிக்க இருக்கின்றோம். அந்த வகையில் இன்று இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக நம்மளுடைய ஜி உழைக்கிறாரா, அடுத்த வாரத்தில் ஒரு நாளை கடன் வாங்கி உழைக்கிறார் என்று அவர் தரப்பில் பேசுற பேசுவதற்காக சங்கி வந்திருக்கிறார். சாரி, சாம் சான் சாரங்கபாணி அவர் வந்திருக்கிறார். பொதுமக்களில் ஒருவர் அவரும் வந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை நாம் வந்து பேச இருக்கிறோம். முதலாவதாக அவருக்கே நம்ம வந்து வாய்ப்பை கொடுப்போம். சார் பேசுங்க சார். சார் என்னாச்சு?
சார் ஏன் சார் சளி சிந்திட்டு இருக்காரு?
சளி சிந்திரமா சிரிக்கிறாருமா? சார் என்னாச்சு?
சிரிக்கிற அழுவுறங்க.
அழுகுறாரு. ஏன் சார்? சார் சார் சாரி சார், எதனாலும் பேசலாம் சார். நான் எதுவும் தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சிருங்க சார். Sorry sir.
நீங்களா தப்பா பேசலங்க, உங்க மேல எனக்கு என்னங்க வருத்தம்?
அப்படியா? சரி சரி.
அவங்க தப்பா பேசுறாங்க, எங்க ஜியோட அம்மாவை பத்தி தப்பா பேசுறாங்க.
ஏன் என்ன சார் என்ன ஜீவடம்மா என்ன சார் என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க ஆமாங்க,
தப்பா பேசினா?
मेरी मां को गालियां दी गई। ये गालियां सिर्फ मेरी मां का अपमान नहीं है।
இது ஒரு பாரத மண்ணுங்க, சீதா பிறந்த மண்ணுங்க.
ஆமா
ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசலாமாங்க?
நிச்சயமா அப்படி பேசக்கூடாது, தப்பு.
எங்க ஜி அவங்க அம்மாக்காக்கு புடவை கூட எடுத்து கொடுத்தது இல்லைங்க இந்த காசுல.
சார் அவர் அழுவாரு, நீங்க சிரிச்சிட்டு இருக்கீங்க.
நானும் அழுகிறேன். என்னங்க நீங்க எங்க ஜி உங்க அம்மாக்காக ஒரு புடவை கூட வாங்கி தந்தது இல்ல. ஆனா அவரு அவருக்காக ஒரு நாலு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா கோட்டு தான் வாங்கியிருக்காரு. அவங்களுக்காக அவர் எதுவும் பண்ணது கிடையாது. அவர் பல மாளிகையில குடியிருக்கலாம், யோகா பண்ணலாம். அவங்க அவங்க ஒரு பாலடைஞ்ச வீட்டுலதான் இருக்கு. இல்ல நான் சொல்லி ஆகணும், அவங்க உள்ளூரை கூட தாண்டதில்ல. ஆனா எங்க ஜி பல கோடி செலவு பண்ணி லட்சங்கள் செலவு பண்ணி பல நாடுகள் போயிட்டு இருக்காரு, சொந்தமா விமான வசதி.
சார் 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 தயவு
அப்படிப்பட்டவங்களை நீங்க தப்பா பேசுறாமா உங்க சைட்ல இருந்து? சொல்லுங்க
கேளுங்க சார்.
சார் ஒரு நிமிஷம் சார், அது என்ன நியூஸ்னு தெளிவா பார்த்துட்டு பேசுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அது யாரோ பேசியிருக்காங்க, அவங்களையும் ஏதோ அரெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்றாங்க. அது வந்து அந்த கட்சியோட நிர்வாகி கூட கிடையாதான்.
அப்படியா?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
காங்கிரஸ் கட்சி கூட்டம் நடத்திருக்காங்க, அதுல யாரோ ஆட்டோ டிரைவரோ இல்ல ஏதோ வந்த மக்கள் யாரோ ஏதோ பேசியிருக்காங்க. அதுவும் இன்னொன்னு இதை விட்டுருவோம், அவங்க ஜி இருக்காரு, அவர் பேசாத பேச்சா சார்?
ம்
அவங்க சோனியா காந்தி இருக்காங்களே, அவங்க வந்தப்ப என்ன ஜெர்சி மாடு, ஜெர்சி மாடை இறக்குமதி பண்ணா நிறைய பால் கறக்கும்னு பார்த்தா அது சாப்பிட்டுக்கிட்டு மட்டும்தான் இருக்குன்னு பேசுறாரு.
ம்
மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜியை பேசுறாரு. இதை விடுங்க, கட்சியை சேர்ந்த ஒரு நபர் அந்த சசி தரூர், அவருக்கு சம்பந்தப்பட்டவங்களை பத்தி எல்லாம் பேசுறாரு. அவங்க கட்சியிலே இல்ல, அவங்கள பத்தி எல்லாம் ஏன் பேசணும்? இந்த மாதிரி பெண்களை பத்தி பேசிட்டு இப்ப வந்து டிராமா பண்றது.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம் தெரியுமா? தமிழ்நாட்டுக்குள்ளேயே உங்க கட்சிக்குள்ள பெண்கள் நீங்க எப்படி நடத்திக்கிறீங்க, எத்தனை பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி வந்து அழுது நானும் என் வாழ்க்கையில நாலு சொட்டு கண்ணீரை வேஸ்ட் ஆக்கிட்டேன். இந்த மாதிரி பேசாதீங்க சார். நம்ம என்ன அடுத்த டாபிக் நம்ம வருவோம்.
ம்
இந்த நாட்டினுடைய உண்மையிலேயே வளர்ச்சிக்காக மேடம் நீங்க ஆயிரம் குறைகள் சொன்னாலும் இன்று வரிகள் குறைக்கப்பட்டிருக்கு. வரிகள் குறைஞ்சனால இந்த நாடு வளர்ச்சி அடையும், மக்கள் நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க. ஒரு பெரிய வளர்ச்சி புரட்சியை நோக்கி நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரியை பத்தி அந்த அவருடைய தரப்புல இருந்து சங்கி சாரி சாரங்கபாணி அவர் பேசுவார்.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு?
எங்க ஜி.
ஆமா
இந்தியாவோட வளர்ச்சி தான் எங்க ஜிக்கு முக்கியம்.
ஆ.
அதனால பாருங்க, நாலு வரியா இருந்ததை ரெண்டா மாத்தி மக்களுக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்காரு பாருங்க.
ம். ஆமா, கண்டிப்பாக. அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்ல, மறுக்கவே முடியாது.
ஆஹ்
அவங்க ஆமான்ற ஒரு பதில மட்டும் தான் அவங்க சொல்லுவாங்க பாருங்க இப்ப.
இதனால வந்து இந்தியாவுக்கு வந்து பெரிய வளர்ச்சி இருக்கு.
நிச்சயமாக.
தொழிலாளர்கள் வந்து இதனால வந்து உயர போறாங்க.
ஆமா. ம். ஆமா, கண்டிப்பா.
ஆஹ்
நீங்க மேடம் ஆமான்னு சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
பாரு, மனப்பாடம் பண்ணிட்டு வந்ததை திக்கி திணறி பேசுறாரு பாருங்க.
ம். சொல்லுங்க, சொல்லுங்க.
தமிழ்நாட்டுல தானே நின்னு பேசிட்டு இருக்கோம்.
ஆமா.
தமிழ்நாட்டுக்கு இதனால ஏதாவது லாபம் இருக்கா? தமிழ்நாடுங்கிறது வந்து மேனுஃபேக்சரிங் ஹப். இங்க வந்து நிறைய பொருட்களை வந்து மேனுஃபேக்சர் பண்றோம். இங்க யாரும் விக்கல. இப்ப கர்நாடகாலயோ இல்ல வேற இன்னொரு ஒரு ஸ்டேட்லயோ கொண்டு போய் விக்கிறோம்னா அவங்களுக்கு தான் இந்த ஜிஎஸ்டி வந்து லாபத்தை தரும், நமக்கு லாபம் தராது. நம்ம மட்டும் இல்ல, நம்மள மாதிரி இன்னும் ஒரு எட்டு ஸ்டேட் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க, இதனால எங்களுக்கு வந்து லாஸ் ஆகுமே, அந்த இழப்பீடு வந்து நீங்க தரீங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கேட்டிருக்காங்க, கோரிக்கை வச்சிருக்காங்க. எப்படி அதாவது இப்ப பார்த்தோம்னா அந்த பன்னுக்கு ஒரு ஜிஎஸ்டி, கிரீம் வச்ச பன்னுக்கு ஒரு ஜிஎஸ்டின்னு சொல்லி ஒரு பேச்சு வந்ததுல, அந்த மாதிரிதான் சார்.
ஆமா.
இப்ப லக்ஸுரி காருக்குலாம் வந்து நாற்பது பர்சன்டேஜ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக்குங்க, அந்த மாதிரி போட்டாதாங்க எங்களை மாதிரியான மாநிலங்களுக்கு வந்து கொஞ்சமாவது ஏதாவது முதலீடு வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப ஆப்பிள் ஜூஸ் நீங்க போய் கேக்குறீங்க சார், ஆப்பிள் ஜூஸுக்கு பேசிக்கான ஒரு ஜிஎஸ்டி இருக்கு இருக்கு.
ஆ, ஆமா, ஆமா. ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ். ஆமா, ஆமா.
இதுவே நீங்க அதுல சோடா ஆட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டா ஜிஎஸ்டி அப்படியே நாற்பது ஆகுது.
ஆ.
இது மட்டும் இல்ல, இது மட்டும் இல்ல, இதை கேளுங்க.
ம்.
பாப்கார்ன் பாப்கார்ன் நீங்க நார்மலா லூஸ்ல வாங்குனீங்கன்னா அதுக்கு பேசிக்கான அஞ்சு பர்சன்டேஜ் அந்த வரி தான்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதுவே அதுல நீங்க உப்பு போடுங்க, கேரமல் போடுங்கன்னா அது அப்படியே பதினெட்டு ஆகுது, நாற்பது ஆகுது, அந்த மாதிரி உயருது ஜிஎஸ்டி.
ம்.
ட்ரிக்கா மூவ் பண்றாங்க சார் அவங்க.
இந்த மாதிரி ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்குன்னா உள்ள போய் மக்களே எல்லாத்தையுமே ஆராய்ச்சி செய்யுங்க. ஆஹ் நான் கூட ஏதாவது ஏதோ எலெக்ஷன் நெருங்குது அதனால ஏதோ பாக்குறாங்கன்னு நினைச்சா வேலையை காட்டுறீங்களே. ஆ, ஆ,
சார் சும்மா ஏதாவது பேசாங்க, உண்மைக்கு புறம்பா இங்க எதுவும் நடக்காது.
ஆ. என்ன என்ன வளர்ச்சியில என்ன பாயிண்ட் நீங்க எடுத்து வைப்பீங்க வளர்ச்சிக்கு?
நம் எங்க எங்களோட ஜிக்கு உண்மை மட்டும்தான் முக்கியம், உண்மையாளர்கள் மட்டும்தான் உள்ள வரணும்.
சரி,
அதனாலதான் சார் நீட்டுன்னு ஒண்ணு வச்சாரு எங்க ஜி. உண்மையான டாக்டர்கள் மட்டும்தான் உள்ள வரணும், தகுதியான டாக்டர் மட்டும்தான் உள்ள வரணும், நீட் வச்சிருக்காரு.
அது என்னமோ அது என்னமோ நம்ம அக்செப்ட் பண்ற ஒரு பாயிண்ட் தான். ஏன்னா உண்மையான டாக்டர் வரணும், போலி டாக்டர்கள் அதிகமாயிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆஹ் ஆமா,
நீங்க உண்மையான டாக்டருக்கு நீங்க எதிர்க்கிறீங்களா சொல்லுங்க. ம் ம் ஆமா, அவ்வளவுதான்.
எக்ஸாம்ல பாஸ் ஆனா மட்டும்தான் உள்ள, இல்லைன்னா கெட் அவுட்.
சார் இதுக்கு நான் பேசவே விருப்பப்படல, அந்த ஆடியோ மட்டும் கேளுங்க.
நீட் முதுநிலை தேர்வில் ஜீரோ மற்றும் நெகட்டிவ் மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு சீட் கிடைத்திருக்கக்கூடிய அதிர்ச்சி தகவல் வெளியாக இருக்கிறது.
என்ன சார் இது? நெகட்டிவ் ஜீரோ எடுத்தவங்களுக்கு எல்லாம் கொடுத்து வச்சிருக்கீங்க சீட்டை.
சார் எங்க ஜி வந்து யாரையும் பிரிச்சு பார்க்க மாட்டாரு சார். எங்க ஜிக்கு எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாரையும் உள்ள கொண்டு வரணும்.
அப்புறம் எதுக்கு நீட்டு?
ம்
கட்டு பண்ணி விட்டு போக வேண்டியதானே? இது வந்து சரி வராது. இன்றைய நிகழ்ச்சியில் எனக்கு தலைவலி மட்டுமே அதிகமாக வந்ததால் இந்த நிகழ்ச்சியில் நாம் சிறப்பு விருந்தினராக நம்ம அழைச்சு ரெண்டு பேரும் அழைச்சிருக்கோம். இதுல ரொம்ப நேரம் முட்டு கொடுத்து நல்லாவே பேசின நம்மளுடைய சங்கி சாரி சாரங்கபாணி அவருக்கு வந்து நம்ம வந்து அவார்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்
சிறந்த பேச்சாளர் முட்டு கொடுப்பவருக்கு சிறந்த அவார்டு. சரி, அழு அழுதீங்கன்னா எரிஞ்சிருவேன், தூக்கி எரிஞ்சிருவேன் சால்வையை. அழுகாம சிரிச்சுக்கிட்டே வாங்க. சரியா? இவர் தான் இன்றைய பேச்சாளர். நன்றி, வணக்கம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.